இந்த காட்டுக்குள்ள கிடைக்கிறதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம். என்னமோ உங்க பாட்டை வீட்டு சொத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி பேசுற.
ஆமா, இந்த காடு மேடால எங்கள் பாட்டு முடிச்சது தான். இங்கே தான் தாத்தா வேட்டைக்கு போனாரு, அவங்க தாத்தா அங்கே தான் வேட்டைக்கு போனாரு. நீங்களே இப்போ புதுசாக வந்தவங்க, உங்க கூட நான் எதுக்கு சார் கொடுக்கணும்? நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், நீ என்னடா ஒத்துக்கிறது? ஏய் குடுறா.
சார்.
சார், உங்களுக்கு தேன் வேணும்னா மலையேறி போய் எடுக்க வேண்டியதான் சார். எங்கள் அம்மா உடம்பு சொல்ல கொண்டு போயிட்டு இருக்கிறோம், அதை நீங்கள் பிடுங்கிட்டா?
ஆமாம் சார், எங்கள் அம்மாவுக்கு மருந்து கொடுக்கணும் சார்.
மருந்துக்கு கூட கொடுக்க முடியாது. இந்த பொடி பையன் என்கிட்டே ஏத்து பேசுறான். அவன் சொன்னா நான் கொடுத்துடணுமா? மறுபடியும் மலை ஏறினீங்க காலை ஒடிச்சிருவேன். என்னடா முறைக்கிற? போடா போயா போ. மறுபடியும் இந்த பக்கம் பார்த்தேன்னா தோலை உரிச்சிருவேன். என்னடா முறைக்கிற? போடா.
டேய் வாடா போலாம்.
வாயா, ஃபாரஸ்டுக்குள்ள வேற எவனாவது இருக்கானு பார்த்துட்டு வருவான்.
டேய் சொன்னா கேளு, வாடா.
இவனுங்களுக்கு வைக்கிறன ஒரு நாளைக்கு வேட்டு.
டேய் வாடா.
ஏய், என்ன நின்று பார்த்துக்கிட்டு இருக்க? வந்தேன்னா பிச்சு புடுவேன் பிச்சு.
டேய் வாடா. டேய் வா போலாம் வாடா. டேய் போடா, அவங்கள பகைச்சிட்டு நம்ம வாழ முடியாதுடா.
அவனுங்க கிடக்குறாங்க, வானாடி சும்மா. டேய் எங்கடா இன்னுமே அந்த கெல்ட்டு மாப்பிள்ளைய காணா?
வருவான்டா, இதுல தான்டா வந்தாகணும். வரட்டும்டா, இன்னைக்கு ரெண்டு பல்லாசம் உடைக்காம விட மாட்டேன்டா.
டேய் முதல்ல ஓன் போல மூடுறா. அந்த கெல்ட்டு மாப்பிள்ளை வரட்டும். அன்னைக்கு அவன் மக்காச்சோளம் காட்டு வரான் ஆடு மேய்ஞ்சதுக்கு விரட்டி விரட்டி அடிச்சான். உனக்கு இருக்கிறானே மாப்பிள்ள ஆப்பு காணமே வரமாட்டுக்கிறானே. சரிடா, கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம்டா.
ஏய் ஆறாவ காட்டுல.
டேய், யாரோ சத்தம் போடுற மாதிரி இருக்குது, அப்படியே எந்திரிச்சு பாரு. அந்த கிழவன்.
ஏய் இன்னைக்கு மட்டும் ஆட்டை ஓட்டிட்டு வாங்கடா, வச்சுக்கிறேன்டா உங்களை.
டேய் அந்த கிழட்டு மாப்பிள்ள தான் வரேன். டேய்
டேய் நீ உட்காரா, நான் பார்க்குறேன், சத்தம் போடாதீங்கடா.
இன்னைக்கு வாங்கடா மாப்பிள்ளைங்களா, நடக்கிறத பாருங்கடா.
டேய் மாப்பிள்ளை வரான்டா.
மணப்பாற மாடு கட்டி மாயாவாரம் ஏறு வயக்காட்ட பொழுது பாடு செல்ல கண்ணு தழைய போட்டு பாடுபடு
டேய் பாட்டை பத்திய மாப்பிளைக்கு அப்படின்னு. வாடா மாப்பிள்ள வா, இன்னைக்கு உன் பல்ல செத்தர வைக்கிறேன் வா.
மணப்பாற மாடு ஏறு
டேய் நான் சொன்ன மாதிரி அப்படியே அந்தாண்ட ஓடி போயிருங்கடா.
சரிடா.
வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.
டேய் போயிட்டீங்களா?
ஆ போயிட்டேன்டா.
ஆ போயிட்டுடா.
ஏய் இருங்கடா மாப்பிள்ளைங்களா, இன்னைக்கு மட்டும் மாட்டுங்க.
டேய் உட்காருடா. டேய் கயிறு எடுத்து அந்தாண்ட போட்டு வரும்போது சரியாக எடுத்துட்டணும்டா.
சரிடா.
கடவுளென்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
டேய் கெழுட்டு மாப்பிள்ள வர்றான்டா,
டேய் கயிறு தூக்கி போடுறேன், கரெக்டாக பிடிச்சிக்கோடா.
சீக்கிரம் கைத்த போடுறான்.
இந்த பிடிச்சிக்கோடா.
டேய் விடுறா.
இன்னைக்கு தப்பிச்சிட்டீங்களா? இன்னொரு நாளைக்கு வாங்கடா மாப்பிள்ளைங்களா, பாத்துக்கிறேன்.
இந்த மாங்க மண்டையை வந்தோடனே சறுக்கு நிறுத்து அவன் மண்டை தேங்காய் மாதிரி சதறி ஓடினுண்டா.
டேய் உக்கார்றா.
சரி புறா, டேய் புறா. டேய் இழுக்காதடா.
சரிடா.
எங்க போயிட போறானுங்க, இங்க வந்துதானே ஆகணும். வாங்கடா மாப்பிள்ளைங்களா, பாத்துக்கிறேன். அடி என் அடி ராக்கம் நெஞ்சு குலுங்குதடி.
அவன் பாட்டை பாடுற வாயும் மூஞ்சும்.
டேய் காட்டுல ஆடு மேய்க்கிறதா? டேய்
பாத்தியா ஆள் இருக்கிறோமா இல்லையான்னு தெரியாமலே குரல் விட்டுட்டு வரானே.
ஏரி கரையின் மேல போறவளே பெண்மையிலே நில்லு கொஞ்சம் நானும் வரேன்.
கெழுட்டு மாப்பிள்ள வாடா கண்ணு, உனக்கு இருக்குதுடா. நீ சட்டி தலைக்காய் சேத்தராம ஓடுறதல்றா.
டேய் வாயை கொஞ்சம் மூடுறா நீ.
டேய் சும்மா இருண்டா, கத்தாதடா, கண்டுபிடிச்சிட போறான்.
எந்த கண்டார பசங்களையும் காணோம். இன்னைக்குன்னு பார்த்து ஒரு மாப்பிள்ளையும் காணுமே.
வாடா கேட்டு மாப்பிள வா வா.
இன்னைக்கு வரட்டும் கண்டார பசங்களை பேசிக்கிறேன். கையை காலையில ஒடிக்காம விடுறது இல்ல.
பக்கத்துல வந்துட்டான்டா.
வரட்டு வரட்டும்.
இன்னைக்கு எவனாவது வரட்டும்,
டேய் முழுக்க ரெடியா இருக்கிறியாடா?
டேய் பக்கத்துல வந்துட்டா பேசாதீங்கடா.
வரட்டும் வரட்டும் வச்சுக்கிறேன் கச்சேரிய.
டேய் கெழுட்டு மாப்பிள்ள வந்துட்டான்டா.
மணப்பாறை மாடு கட்டி மய வரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போ.
டேய் இருடா.
டேய் முழுக்கா வந்துட்டான்டா. டேய் முழுக்கா மாப்பிள்ள கீழே விழுந்துட்டான்டா.
எங்கடா ஓடுறீங்க? டேய் இல்லங்கடா, டேய் கல்லாலே அடிச்சு போடா, இல்லங்கடா.
ஓடுறா ஓடுறா, சீக்கிரமா ஓடுறா, கல் எடுத்து போறான்டா. டேய் திரும்பி விழுந்துட்டான்டா. டேய் வாயெல்லாம் ரத்தம். வாடி கண்ணு வா.
கண்ணும் தெரியலையே, பல்லும் போச்சே.
டேய் கழுட்டு மாப்பிள்ளைக்கு வாய் பேந்துச்சுடா.
பெல்ட் மாமா நம்ம கிட்டே வச்சாங்க.
டேய்
ஏய் உங்க அம்மா வருதுடா.
ஓடுங்கடா, அடிச்சே போடுவேன்.
ஓடுற ஓடுற.
அம்மா எங்கடா போன வீரப்பா?
இந்த காட்டுல இருந்தம்மா.
இந்த பசங்க கூட என்னடா வேலை உனக்கு? மூஞ்சி எல்லாம் இப்படி கருத்து போச்சு, வெயில்ல என்னடா விளையாட்டு? தாரு அலங்காட்டுக்கு போயிருச்சுடா ஆடு அறுத்துக்கிட்டு. இதா அதுல களி இருக்கு, எடுத்துக்கிட்டு போ சாமி. இந்த புடி, மிச்சம் வைக்காம சாப்பிட்ருப்பா. என்னத்துக்குடா இப்படி அலையிற? ஆட்டை வாரத்துக்கு விடுறவங்க இடத்த மாற்றி விடுவாங்க சாமி. போ சாமி, போ போ, பார்த்து போ சாமி, போ சாமி.
ம் சரிம்மா.
மத்தியானம் பூரா சாப்பிடு, நேரத்தோட வந்துரு சாமி.
சரிம்மா.
ராத்திரிக்கு உனக்கு பிடிச்ச கதம்ப கறி குழம்பு செஞ்சு வைக்கிறேன், வந்துரு சாமி. பார்த்து போ, மொல்ல போ.
சரி நான் போறேன், நீ போமா. வா வா வா. டர் டர். ஹி வா வா. டர் டர். வா வா. டர் டர். ஹி எங்கடா போகுது? ஹேய் ஏய் இங்க பாரு, எவன் வீட்டு காட்டுல அந்த மேய்ச்சி கிஞ்சி வம்புக்கு இழுத்துட்டு வந்துட்டேன். பிச்சு போடுவாங்க பிச்சு. நான் அந்த காட்டில் தான் உட்காந்துட்டு இருப்பேன். ஏய் அங்கேயே மேயணும்.
டேய் மொல்கவுண்ட் ஆடு தானே? ஆமா. என் ஆட்டை முட்டுவியா? என் ஆட்டை முட்டுவியா? இன்னைக்கு உன் காலை அடிக்காம விட மாட்டேன். இன்னைக்கு உன் காலை அடிப்பேன் பார். முட்டுவியா? முட்டுவேன்.
ஹேய்
இன்னைக்கு உன் காலை உடைக்காம நான் விட மாட்டேன்.
டேய் உட்றா என் ஆட்டை ஏன்டா அடிக்கிற?
முட்டுவேன் முட்டுவேன்.
டேய் அடிக்காத டேய், டேய் அடிக்காத டேய்.
முட்டுவியா? முட்டுவியா? இன்னைக்கு உன் காலை உடைக்காம விட மாட்டேன். முட்டுவியா?
டேய் எதிரே என் ஆட்டை அடிச்ச? டேய் எதிரே என் ஆட்டை அடிச்ச?
ஆமா.
டேய் எதிரே என் ஆட்டை அடிச்ச? கேட்டா எதுவும் சொல்ல மாட்டியாடா? டேய் எதிரே என் ஆட்டை அடிச்ச? டேய் எதிரே என் ஆட்டை அடிச்ச கேட்டா சொல்ல மாட்டியாடா நீ? டேய் சொல்றா நீ.
உன் ஆடு என் ஆடை முட்டுச்சா, அதனாலதான் அடிச்சேன்.
டேய் விட்டா அடிச்சு விடுவா நீ. டேய் விட்டா நீ அடிச்சு விடுவாடா நீ. இருடா உன் மண்டையை பொழக்கிறனா இருடா நீ. இருடா உன் மண்டையை இன்னைக்கு பொழக்கிறனா இருடா நீ.
வேணாம்,
எதிரே ஆட்டை அடிச்ச?
என்ன விட்டுரு,
டேய் இன்னொரு அடிப்படா நீ.
இனிமே அடிக்க மாட்டேன்.
டேய் இன்னொரு அடிச்சுன்னு வச்சுக்க. டேய் எத்தனை நீ ஆடு பண்ணி அடிச்சிருவானே நீ?
இனிமே அடிக்க மாட்டேன்.
அடிச்சுன்னு வச்சுக்க கையை வெட்டி போடுவோம் அப்படியே. டேய் எதுக்கு அடிச்சு நீ? டேய் எதுக்கு அடிச்சு நீ? டேய் எதுக்கு அடிச்சு நீ?
நான் இனிமே அடிக்க மாட்டேன்.
ஆட்டா போனா போதும் விட்டுட்டு போறேன், இல்லைன்னா கொன்னே போடுவேன். இனிமேல் ஆட்டு மேலே கை வச்சு பாரு, குறவுளி கடிச்சு போடுறேன். ஆட்டு மேலே கை வைக்கிறான் பாரு, பெரிய கழட்டி மாதிரி. ஹேய் ஹேய் அடிதாடா. ஹேய் எங்கடாங்க போய் தொலையுது? ஹேய் வா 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 வா. ஹே ஆட்டடிக்கிறது வேடிக்கை பார்ப்பீங்களா? உங்களுக்கெல்லாம் ஒருத்தர் கூட அறிவில்லை. இனிமே எவாட்ட அடிச்சாலும் சரி கேட்கணும், புரிஞ்சுதா? எவாட்ட அடிச்சாலும் ஆடு உசுர்றா. நம்ம புள்ள மாதிரி தானே வளர்த்துறோம். ஹே ஹே ஹோ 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 ஹோ. சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களாடா?
ஆமாண்டா.
சாப்பிடு சாப்பிடு. ஏன்டா அவன் சாப்பிடல?
இல்லை, அவங்க அம்மா மத்தியானம் சாப்பாடு கொடுத்தோம் இல்லை, ராத்திரி தான் போய் சாப்பிடுவான்.
டேய் டேய் டேய்,
ஏ, நீ தானே முன்னாடியே வந்து அடிச்சிட்ட. இப்பவும் வந்து வந்து எதுக்கு வம்புக்கு இழுக்கிற?
சாப்பிட்டே இல்லையடா? அட சாப்பிட்டே இல்லையடா?
இன்னும் சாப்பிடல.
டேய் புறா, டேய் திறந்து சாப்பிட்றா, சாப்பிட்றா. அட சாப்பிடு. டேய் நீ சாப்பிட்டு எனக்கு கொஞ்சமாக வெய்யி.
ம்.
மழை மழை போடுமா, பசிக்குது.
போடுறேன் கண்ணு, இரு கண்ணு.
ஆ போதும்.
ஆ,
ஏன் இவ்வளவு சூடா சாப்பிட்ற?
ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காத.
போடுமா, போதுமா போதும்.
டேய், நீ ஏன்டா சாப்பிடல?
வாப்பா வந்து சாப்பிடு கண்ணு.
எனக்கு வேணாம் போ.
ஏன்டா உனக்கு பிடிக்குமா தானடா அம்மா கதம்ப கறி குழம்பு வச்சிருக்கிறா, வந்து சாப்பிடுப்பா.
ஆமாப்பா, வா சாமி வந்து சாப்பிடு.
எனக்கு தான் வேணான்னு சொல்கிறேன்ல.
டேய் இங்க பாரு, உடும்பு கறியும் கடத்தி கறியும் போட்டு அம்மா அருமையாக செஞ்சு வச்சிருக்கு, வந்து சாப்பிடு.
எனக்கு தான் வேணாங்கிறல.
இப்ப நீ வரலன்னா நாங்க எல்லாத்தையுமே சாப்பிட்ருவோம்.
எனக்கு தான் வேணான்னு சொல்கிறல. எதுக்கு மறுபடியும் வேற நீ தொல்லை பண்ணுறீங்க சாப்பிடு சாப்பிடுன்னு?
ஏன் முனியம்மா கம்முன்னு சாப்பிடு முனியம்மா, அவனுக்கு தொல்லை கொடுக்காத, வந்து சாப்பிடு அண்ணன்.
இப்போ ஏன்டா வேணாங்கிற?
எனக்கு ஆடு மேய்க்க போக பிடிக்கல.
அப்படின்னா பள்ளிக்கூடம் போகணுமா?
ஆஹா, எனக்கு அப்பா கூட வேட்டைக்கு தான் போகணும்.
என்னது அலங்காட்டு வேட்டைக்கா?
ஆமாம், நான் பாடத்தால வேட்டை தானே போனாங்க, மாடு மேய்க்க போனாங்க. நானும் வேட்டைக்கு தான் போவேன். அப்படின்னா தான் சாப்பிடுவேன்.
இது என்னப்பா வம்பா இருக்குது?
என்னடா நீ வேட்டைக்கு தானடா போனோம்?
ஆமாம்.
அப்படின்னா வந்து சாப்பிடுப்பா வா. கடத்தி கறி நேரமானா விரைச்சிரண்டா.
நீ கூட்டிட்டு போறியா?
நான் கூட்டிட்டு போறேன்ப்பா, வாப்பா வந்து சாப்பிடு.
அப்பா சொல்கிறாங்கல்லடா, நீ வந்து சாப்பிடுவா.
நீ உன் வேலையை பாரு. அப்போ நீ கூட்டிட்டு போறியாப்பா?
ஆ கூட்டு போறேன், சாப்பிடு.
கண்டிப்பா.
கண்டிப்பா கூட்டு போறேன்ப்பா, வாப்பா
அப்படின்னா சாப்பிட்றேன்.
வந்து சாப்பிடு வா.
குழம்பு போட.
போடுறேன் கண்ணு.
இன்னும் கொஞ்சம் குழம்பு போடு.
வேட்டைன்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா வீரப்பா?
ஆமாம், எனக்கு வேட்டைனா ரொம்ப உசுறு. நான் கடைசி வரைக்கும் வேட்டை தான் ஆடுவேன்.
இந்த பார், நான் எங்கே கோடு போட்டுக்கிறேனோ அங்கே தான் இருக்கணும்.
சரிங்க.
வியாபாரிகிட்ட போனால் 1000 கேள்வி கேட்குறான். பெரிய லொல்லா இருக்குது. அவன் உயிரை பணையம் வச்சு அறுத்து எடுத்து வரான்பா.
சரிங்க.
புரியுதா?
புரியுதுங்க.
நல்லா ஒழுங்காக வெட்டி எடு.
சரிங்க.
இந்தா நல்லா அறு.
சேவி கவுண்டர் மாமா ரொம்ப கோவக்காரரு, பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறணும்.
சரிப்பா.
சொன்னா கேளப்பா.
எனக்கு ஆடு மாடு மேய்க்கலாம் எனக்கு பிடிக்கல. அலங்காட்டுக்கு ஆனை வேட்டையாடத்தான் போவேன். என்னை சேவை மாமாட்ட எப்படின்னு சேர்த்துட்டு இருப்பா.
சரிப்பா, பேசி பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு பார்ப்போம்.
வாங்க மச்சான், என்ன இவ்வளோ தூரம் திடீர் இந்த பக்கம் வாடை அடிக்குது?
வணக்கம் மாமா.
அடோப்பா, மாப்பிள்ளை வேறு அடிச்சு வந்திருக்கீங்க.
உங்களை பார்க்க தான். உங்களை பார்க்கணுன்னா கூட்டியாந்தேன்.
என்னடா மாப்பிள்ளை, என்ன பொண்ணு ஏதாவது வேணுமா? வாங்க வாங்க, முதல்ல உட்காருங்க. வாங்க உட்காருங்க. ஆ உட்காரு மாப்பிள்ளை.
இல்லை மாமா, பரவாயில்ல மாமா.
ஆ பரவாயில்லையே, மாப்பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கிறியே. பொண்ணு தாய் பிள்ளையெல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. இவன் விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தேன்.
ஏன் மாப்பிள்ளை என்னம்மா?
பையனுக்கு வேட்டை பழகணுமா, என்ன ஆட்டமே நல்லா அடிக்கிறான்.
<laughs> மாங்காயா?
அட நெசமாத்தான் மாமா, பையனுக்கு ஆணை அடிக்கணும்னு கொல்ல ஆசை.
யானை அடிக்கணுமா? மகேச மலைக்கு அடிச்சுன்னு போப்பா அவன் பையனை. யானை எட்டு வந்து பார்த்துட்டு வரட்டும். போன அளவுக்கு மீச வரல, ஆண் அடிக்க போகிறானோ. ஏன் மச்சான், அவன் தான் சின்ன பையன், அவன் பேச்சு கேட்டுட்டு நீயும் அடிச்சு வந்திருக்கப்பா.
இல்லை மாமா, நீ உன் கூட கூட்டிகிட்டு போனால் அவன் பெரிய வேட்டைக்காரன் ஆயிடுவான்.
பாடுறா, நான் தான் சொல்கிறேன்ல. ஏன் மாப்பிள்ளை, முதல்ல உன்னால் துப்பாக்கி தூக்கி தோள் மேலே வைக்க முடியுமா? அப்பங்களை துணை துணை பண்ணாமல் ஆரிக்காட்டில் போய் ஏதாவது வெள்ளையில் இருந்தால் அமைக்கு பிடிக்க பழகு, அப்புறம் ஆணையை பிடிக்கலாம்.